அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டினை ஆயிரம் நாட்கள் கடந்தும் இன்னும் தமிழகத்தினுடைய அரசு கொடுக்காத நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக தமிழகம் முழுவதும் நாளைய தினம் போராட்டம் நடக்கவிருக்கக்கூடிய நிலையில போராட்டம் குறித்த மிக முக்கியமான தகவல் என்பது தற்போது வெளிவந்திருக்கின்றது. என்ன அந்த தகவல் என்பது குறித்து விரிவா பார்ப்போம் வாங்க. பொதுவா போராட்டம் என்பது ஒவ்வொரு மாவட்டத்திலுமே நடக்கிறது இயல்புதான். ஆனா எந்த போராட்டம், எதற்கான போராட்டம் என்பது குறித்து போராட்டத்தினுடைய வீரியம் என்பது நிச்சயமாக அமையும். அதுலயும் குறிப்பிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியோ அல்லது வன்னியர் சங்கமோ ஏதேனும் ஒரு போராட்டத்தை அறிவித்தால் அந்த போராட்டத்தை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக காவல்துறையும் சில அரசியல் கட்சியினுடைய இயக்கங்களும் ஆளும் அரசியல் கட்சியினுடைய பிரமுகர்களும் நிச்சயமாக முன்னதாகவே திட்டமிட்டு வகுத்திருப்பார்கள். என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், எங்க அவங்கள வந்து பிரச்சனையில மாட்டி விடலாம் அப்படின்ற அத்தனை வழிவகையுமே செஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏதும் இந்த போராட்டத்தில் நடக்காத வண்ணம் சில தகவல்கள் தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமான முதல் விஷயம் என்ன அப்படின்னாக்க, எந்தெந்த பகுதியிலலாம் போராட்டம் நடக்குதோ குறிப்பிட்டு மாவட்டத்தினுடைய தலைநகரங்கள்ல நடத்த சொல்லியிருக்கிறாங்க. அப்படி நடக்கக்கூடிய அந்த இடங்கள்ல ஒரு பக்கம் நம்முடைய பாட்டாளி உறவுகளும் வன்னியர் உறவுகளும் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, உங்களுடைய தொலைபேசிய முழுமையா போராட்டம் நடக்கக்கூடிய முதல் தருணத்திலிருந்து இறுதி நேரம் வரைக்குமே முழுமையா ஆல்ரவுண்ட் என்ன பண்றீங்கன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் நின்னுக்கிட்டு ஃபுல்லா கவர் பண்ணி அதை முழுமையா காணொலியா சேமிச்சு வச்சுக்கோங்க. அதே போல ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்க பயணம் செய்றீங்க, போராட்டத்தை நோக்கி போராட்ட களத்தை நோக்கி போறீங்கன்னா சில பகுதிகள் நமக்கே தெரியும் இந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு. அங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிறீங்க, நீங்க இருசக்கர வாகனத்துல போனாலோ அல்லது நான்கு சக்கர வாகனத்துல போனாலோ கேமராவை ஆன் பண்ணி உங்களுடைய பாக்கெட்ல வச்சுட்டு நீங்க தாராளமா பயணத்தை மேற்கொள்ளுங்க. இது நமக்கு ஒரு எவிடன்ஸா மாறும். இன்னொன்னு என்ன அப்படின்னாக்க, போராட்டம் என்பது பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் இருக்காத வண்ணம் தான் பாமக நடத்த சொல்லி அறிவிட்டிருக்கிறாங்க. நம்முடைய போராட்டம் தமிழகத்தினுடைய அவ அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய போராட்டம். இதுல பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது. ஏன்னா காலையில பத்து மணிக்கு சொல்லியிருக்கிறாங்க, பள்ளி செல்லக்கூடிய வாகனங்களுக்கோ அல்லது ஆம்புலன்ஸ்களுக்கோ அல்லது பேருந்துகளுக்கோ எந்த இடையூறும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அதை வழிமுறையை கேட்டு அதற்கான தகுந்த முறையில அந்த போராட்டத்தை நாம மேற்கொள்ளணும். அதே போல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்க, நாம நம்முடைய போராட்ட களத்துல நிற்கக்குள்ளேயோ அல்லது போராட்ட களத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலேயோ சந்தேகம் படும்படியான நபர்களினுடைய நடமாட்டம். ஏன்னா இறுதி, அதாவது லாஸ்ட் டைம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, கடலூர் மாவட்டத்துல போராட்டம் பண்றது ஒரு பகுதியில, ஆனா சில பேர் என்ன பண்றான், ஒரு துணி கடைக்கு போயிட்டு ஐம்பது ரூபா கொடுத்து பாமகனுடைய துண்டை வாங்கி மப்ளர் மாதிரி முகத்தை மறைச்சிடுறான். மறைச்சிட்டு ஸ்டிக்கர் கடைக்கு போயிட்டு என்ன பண்றான்னா நம்பரை ஃபேக்கா போட்டுட்டு, இல்லைன்னா நம்பர் இல்லாத மாதிரி ஃபார் ஸ்டேஷன் ஏதாவது ஸ்டிக்கரை ஒட்டிட்டு கீழே ஐயாவுடைய புகைப்படமோ நம்ம கட்சியினுடைய புகைப்படமோ அல்லது காடுவெட்டியாருடைய புகைப்படத்தையோ போட்டு பஸ்ஸை உடைக்கிறான். அது எப்படி உடைக்கிறான்? நகர பகுதியில் இருக்கக்கூடிய பேருந்தினுடைய கண்ணாடி உடைக்கிறது இல்ல, இந்த கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய பேருந்து கண்ணாடி தான் உடைக்கிறான். அதுக்கான காரணம் என்ன, கிராமப்புறத்துல வன்னியர்கள் பெரும்பான்மையா இருப்பாங்க, இன்னொன்னு அந்த இடத்துல சிசிடிவிஸ் இருக்காது. அப்ப பட்டுன்னு உடைச்சா கூட போலீஸ்ல மாட்ட மாட்டாங்க. அந்த பஸ்ல பயணிக்கக்கூடியவங்க யாராவது போட்டோ எடுத்தாலும் வீடியோ எடுத்தாலுமே கூட பாமகவினுடைய அடையாளத்தோட போறதுனால பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க தான் நினைச்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான சில விஷயங்களையுமே பலரும் வந்து செய்ய முனைந்துட்டு இருக்கிறாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நாம நம்மளுடைய எச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்னதாகவே எடுத்துடணும். நிச்சயமா இந்த போராட்டம் தமிழக அரசினுடைய செவிகளுக்கு உரைக்க வேண்டும். நாமளும் எவ்வளவு நாளா கேட்டுட்டு இருக்கிறோம், எவ்வளவு மாதமா எவ்வளவு வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோம். நமக்கான உரிமையை கொடுப்பதற்கே இந்த அரசாங்கம் தயங்குதுன்னா நமக்கான உரிமையை நாம் தட்டி கேட்பதில் எந்த தவறும் கிடையாது. நேற்றைய தினம் வரைக்குமே மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டத்துல கலந்து கொள்ளக்கூடிய செய்தி அப்படிங்கிறது வெளியாகல. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் காஞ்சிபுரத்தில் தலைமையேற்பார்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்கள்ல பாட்டாளி சமூகத்தினுடைய பாட்டாளி உறவுகள் எல்லாமே பங்கெடுப்பாங்க, பாமகவினுடைய பிரமுகர்களுடைய தலைமையில போராட்டம் நடக்கும்னாங்க. ஆனா மருத்துவர் ஐயா அவர்கள் எண்பத்தி ஏழு வயதுல நாளைய தினம் போராட்டத்துல நேரடியாக களமிறங்குறாங்க. விழுப்புரத்துல வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டத்தை தலைமையேற்று நடத்துறாங்க. எனவே மிகுந்த எச்சரிக்கையோடு அதி கவனத்தோடு யாருக்கும் இடையூறு இல்லாத வண்ணம், சதிகாரர்களுடைய சூழ்ச்சியில் சிக்காத வண்ணம் நாம் நம்முடைய போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டும். இன்னொன்னு என்ன அப்படின்னாக்க, இருசக்கர வாகனத்துல என்ன மாநாட்டின் போது என்ன இருக்குதுனாக்க, சில பகுதிகளில் இருசக்கர வாகனத்துல மூணு பேரு நாலு பேரு ஹெல்மெட் போடாம கொடி இது பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்ததெல்லாம் போலீஸ் தரப்புல வீடியோ எடுத்து அவங்களுக்கு ஃபைன் போட்டிருக்கிறாங்க. ஃபைன் ஆனா சாதாரண அமௌண்ட்ல ஹெவி அமௌண்ட் போட்டிருக்கிறாங்க. அதிவேகமா வாகனத்தை இயக்குனது, நாலு பேர் போனதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இப்பதான் கம்ப்யூட்டர்ல நம்ம கையிலே அவங்கள்ட்ட பில்லிங் மிஷின் இருக்கு, பட்டு பட்டு பட்டுன்னு அடிச்சிடுறாங்க நம்பரை பார்த்து. அந்த மாதிரிலாம் யாருமே வந்து வர வேணா, ஒரு வாகனத்துக்கு ரெண்டு பேர் வாங்க, முறையான பாதுகாப்போட ஹெல்மெட்லாம் போட்டுட்டு வாங்க. பைக்ல வரவங்க, கார்ல வரவங்க சீட் பெல்ட் எல்லாமே போட்டு மிக பாதுகாப்போடு வாங்க. மகளிர் வந்தாங்கன்னா மகளிரை பாதுகாப்போடு கூப்பிட்டு வந்து அவங்கள கொண்டு போயிட்டு இல்லத்துல வர்றது நம்மளுடைய கடமை. போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். தமிழக அரசுக்கு நம்மளுடைய உரிமை குரல் ஓங்கி கேட்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.